என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
அஸ்வின், நான் ரெடி ஆகிட்டேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க இன்னும்? எல்லாரும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்துட்டேன்.
கீர்த்தி அம்மா, நான் தானே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கேன். ஆமாண்டி என் பட்டு, நீங்க தான் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களுக்கு சித்தப்பா விட நான் தான் அழகா இருக்கேன். சித்தப்பாலாம் உன்னை விட மொக்கையா தான் இருக்காரு. நீ தான்டா பட்டு செம்மையா இருக்க. என்ன மாம்சே போறாம இந்த சித்தப்பாக்கு நான் அவரை விட அழகா இருக்கேன்னு. ஆமாண்டா பட்டுக்குட்டி, உங்க சித்தப்பாவுக்கு ரொம்ப பொறாம தான்.
டேய்
சித்தப்பா
கீர்த்தியை மட்டும் அம்மான்னு சொல்ற, என்ன மட்டும் என்ன சித்தப்பான்னு சொல்ற, என்னையும் அப்பான்னே சொல்லுடா.
ஆ சரி, நானும் இனிமேல் உங்களை அப்பான்னு சொல்றேன்.
இப்பவே சொல்லு.
அப்பா.
என்ன
ஒன்றும் இல்லை.
அப்படின்னா ஏதோ கண்டிப்பா இருக்கு. அப்பா தான் அழகா இல்லையே, அப்படியே அவங்க அம்மா என்னைய பார்த்துட்டு இருக்கான்.
அம்மா அம்மா அப்பா பார்க்காதீங்க.
அதான் உன் பையன் சொல்லிட்டானே, எதுக்கு என்ன என்னைய பார்த்துட்டு இருக்க? ஏய் என்ன சைட் அடிக்கிறிய என்ன?
ஆ இவர் பெரிய இவர் இவர் பத்து பேர் நாங்கள் சைட் அடிக்கிறோம். ஏதோ பார்க்கணும் தோணுச்சு பார்த்தேன், அவ்வளோதான். நீ ரொம்ப பில்டப் பண்ணிக்காதேன்னு.
நீ எப்பதான் சரின்னு எப்ப நீ ஒத்துக்கிட்ட? ஒத்துக்கவே மாட்ட.
கண்களுள்ள காரணம் உன்னை பார்க்கதானடா. வாழும் காலம்.
என்ன வேணும்?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், கிளம்பலாம். நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம், மறந்துடாதீங்க. ஏய் என்னடி இது, நான் அக்கா வச்சேன்னு பொறுமையாக இருக்கேன். இதே இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்க அவ்வளோதான். ஆமாம், உன்னை இப்போ யார் கோயிலுக்கு கூப்பிட்டது? யாரும் கூப்பிடல, நானாக ரெடியாகி வந்தேன். கோவிலுக்கு மாறனும் வராங்க தெரியுமா? என்ன சரி அவன் வரான் அப்படின்றதுக்காக தான் உன்னை நான் கூப்பிடவே இல்லை. நீயாவே ரெடியாகிட்ட. நீ எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிடுற? கூட்டிகிட்டு போகிறதே அவன்தாம்மா. அதான் நான் உன்கிட்ட எதுவும் சொல்லலை. அப்போனா நீங்கள் போயிட்டு வாங்க, நான் போகிறேன்.
ஏய் எங்க போற நீ? அதான் ரெடி ஆகிட்டுல, எங்க கூடயே வா.
நானா? நீதான், வேற யாரு? மாறன் வந்துட்டான்.
கண்டுக்காத கண்டுக்காத. டேய் வாடா.
கிளம்பிட்டியா? போலாமா?
மாறா, அவங்கெல்லாம் வந்துட்டாங்களா?
எல்லாருமே வந்துட்டாங்க. சரி அப்போ ஓகே, வாங்க எல்லாரும் கிளம்பலாம்.
ம் வா போகலாம். இப்போ எதுக்கு கையை பிடிச்சி வச்சிருக்க?
ஏன் பார்த்துட்டே இருந்த?
ம் கோயிலுக்கு வா சொல்கிறேன்.
ஏன் இப்போ சொல்ல மாட்டியா?
அங்கே போயிட்டு சொல்கிறா வா.
அவ்வளோ ஹாப்பியான நியூஸா என்ன?
அவ்வளோலாம் ஹாப்பி கிடையாது, ஆனால் சொல்லணும்.
டேய் வாடா, இதோ வந்துட்டேன்டா. சரி அங்கே வந்து சொல்லு.
ம் சரி வா போகலாம். வாங்க.
காலம் யாவும் உன்னை பார்க்க இந்த கண்கள் போதாதே. யார் இந்த சாலையோரம் பூக்கள் வைத்தது? காற்றில் எங்கெங்கும் வாசம் வீசுது. யார் இந்த வார்த்தை மீது மௌனம் வைத்தது? இன்று பேசாமல்
ஐயோ அத்தை, உங்கள் ஃபஸ்ட்டு பையனை பெத்தீங்களா இல்லை செஞ்சீங்களா? என்ன பேச்சு பேசுகிறாரு, அவர்கிட்ட இருந்து வாங்க முடியல என்னால். இதை பண்ணா குத்தம், அதை பண்ணா குத்தம், என்னதான் பண்ணுறதுனா? ஏண்டி எப்போ பார்த்தாலும் இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்க, என் பையனை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. ஆமாம்மா, எனக்கு ஆசை தான் உங்கள் பையனை ஏதாவது சொல்லணும்னு. ஆமாண்டி, உனக்கு என் நிலைமையை பார்த்தா சிரிப்பாக தான் இருக்குது. நீயும் கண்டிப்பாக ஒரு நாள் இப்படி புலம்புவ, அப்போ நானும் இப்படி தான் சிரிப்பேன் பாரு.
நானே டைரியில குறிச்சு வச்சுக்கணுமா?
ஆமாம் கொழுத்தனாரே, குறிச்சி வச்சுக்கோ.
வச்சுக்கலாம், நீ வச்சுக்கலாம்.
நீயா வச்சுப்படா. ஏமா எப்போ பாரு கத்திக்கிட்டே இருக்க, எனக்கு தூக்கம் வந்து தூங்க விடு.
நீ தூங்குடா செல்லம்.
ஆமாண்டி ஆமாம், உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நான் எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஏய் அம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லை அத்தை, இவளுக்கு ஒரு கசாயம் வச்சு கொடுங்க. எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் நல்லா இருக்கேன், எனக்கு கசாயம்லாம் வேண்டாம். ஏ பிள்ளை, கசாயம் குடிச்சா சரியாயிடும். அது சும்மாம்மா சும்மா அக்கா சொன்னதுக்காக வேணும்னு பண்ணேன், நான் நல்லா தான் இருக்கேன். டேய் படவா, இப்போ எதுக்கு தான் சிரிக்கிறேன்?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சும்மா.
ஏய் இருமல் வந்துட்டே இருக்கு, கசாயம் குடிச்சாதான் சரியாகும்.
ஒரு கசாயம் போட்டுருங்கம்மா.
இதோ போய் போட்டு வரேன். அம்மா அக்கா கசாயம் குடிக்க போறேன், ஐயோ ஜாலியா இருக்கும். ஏடி பாட்டியை உனக்கும் கொஞ்சம் சேர்த்தி போட்டு வர சொல்றேன்.
அம்மா சொல்லிட்டு போறாங்க, வீடு சும்மா சொல்றாங்க. அம்மா அக்காவுக்கு மட்டும்தான் கசாயம்.
எனக்கு தெரியாது, இன்னைக்கு வர கசாயம் நீங்க தான் குடிக்கிறீங்க. ஏவ்ல உனக்கு தான் உடம்பு சரியில்லை, நீ தானே குடிக்கணும், நான் எதுக்கு குடிக்கணும்? சிரிச்சதுக்காக கோத்து விட்டுட்டீங்க பார்த்தீங்களா? ஏய் உடம்பு முடியல அதனால என்னடின்னு கேட்டேன். டேய் அவ எங்கடா ஆளையே காணோம்?
தெரியலையே, நானும் பார்க்கல.
அவங்க தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது தூங்கிட்டு இருக்காளா? அத்தை கசாயம் போட்டிங்களா? ம் போட்டேன். ஆமாம் போய் குடிச்சிட்டு வா. ம் இங்கே பாரு, வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ம் சரிம்மா. ஏய் இந்தாடி, நீ எந்திரிச்சு போ. நானும் கசாயம் குடிக்க மாட்டேன். பரவாயில்ல எந்திரிச்சு போ.
சரி சரி, அம்மாக்கா கஷாயம் குடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துட்டு சொல்லு. அக்கா வேஸ்ட் பண்ணாங்கன்னா அக்கா கடி கொடுக்கலாம்.
அப்படியா? நான் போறேன். அக்காவா போலாம். அக்கா என்னடி? ம் சரிடி, வாடி போலாம். இவங்க ரெண்டு பேர்த்த இங்கேருந்து அனுப்புறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. கதிர், ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சமைச்சிட்டு இருக்கும்போது சொன்ன என்ன விஷயம்?
சொல்லணும்னு நினச்சேன், அம்மு இருந்தாலும் அதனால தான் சொல்ல முடியல. நேற்று அம்முவோடைய அண்ணாவும் அவங்களுடைய அண்ணியும் வந்திருக்காங்க. என்னை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க.
கதிர், என்னப்பா சொல்ற?
அம்மா உண்மையை தான் சொல்கிறேன்.
அப்போனா அம்முவை கூட்டிகிட்டு போயிடுவாங்களா?
தெரியல என்ன பண்ணுறாங்கன்னு.
அப்போ அவங்க கூப்பிட்டா அம்மு போயிடுவாளா? அப்போனா இனிமேல் அம்மு பிள்ளைய நம்மளால பார்க்க முடியாதா? கதிர், என்னன்னு கேட்டியா தெளிவா?
நீங்கள் ரெண்டு பேரும் வேற. நான் தான் உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்லியிருந்தேன்ல இப்படி கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி.
ம் ஆமாம் சொன்னேன்.
அதுக்காக தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கூட்டிட்டு போகிற ஐடியா இருக்கா இல்லையான்றது அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படி கூட்டிட்டு போறதா இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு பத்து மணிக்கு ஸ்டேஷன் வர சொன்னாரு.
ஓ, அதுக்கு தான் வெளியில் போகணும்னு சொன்னியா?
ஆமா.
விக்ரம் அண்ணா கிட்ட ஹெல்ப் கேட்டேன்னா ஏதாவது பண்ணும்ல. நான் வேணா அண்ணா கிட்ட பேசுகிறேன்.
அண்ணி, நீங்களே எதுவும் பேச வேண்டாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
கதிர், ஒருவேளை அம்மு பிள்ளைய அவங்க அண்ணா கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்னையா பண்ணுறது?
அவளுக்கு நம்மளெல்லாம் விட்டு போகணும்னு தோணுச்சுன்னா போகட்டும்னு சொல்லி விட்டுற வேண்டியதாம்மா. நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
கதிர்.
ஆமா அண்ணி.
உன்னால் அவளை பார்க்காம ஒரு ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது. எப்படி நீ அவளை விட்டுடுவியா என்ன?
நான் மட்டும்தானே அப்படி இருக்கேன், அவளுக்கு அப்படி இல்லைல்ல. என்னால் அவளை விட்டு இருக்க முடியாதுதான். அவளுக்கு அவங்க ஃபேமிலி கூட இருக்கிறது தான் சந்தோஷம் அப்படின்னா அவங்க கூடயே இருக்கட்டும். அதுக்கு நான் எப்பயும் தடையா இருக்க மாட்டேன். அவளுக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ அது அவளுடைய விருப்பம். ஆனா எனக்கு எப்பயும் அவ தான்.
இங்கே பாரு, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காகலாம் அந்த பிள்ளைய என்னாலேயும் விட முடியாது. அவங்கக்கிட்ட சண்டை போட்டாவது நான் அம்மா பிள்ளைங்க இருக்க வச்சிடுவேன். அம்மாவை நான் போக விட மாட்டேன், சரியா? அதெல்லாம் அவ நம்மளை விட்டு போக மாட்டான். அவளால் தமிழெல்லாம் விட்டுட்டே இருக்க முடியாது.
நாம வேணா அப்படி நினச்சிக்கலாம். அவ மனசுல என்ன இருக்குதுன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. சரி, போயிட்டு வரேன். என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கலாம்.
ஏயா இப்படிலாம் நீ பேசி நான் பார்த்ததே இல்லை. என்னையா?
அம்மா ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
சரி பார்த்துப்போ.
ம் சரி அண்ணி.
இவன் என்னடி இப்படி பேசிட்டு போகிறான்? தெரியல, பார்த்துக்கலாம் விடுங்க. எனக்கு மனசே சரியில்லை. நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ம் சரி. அம்மு இங்கேருந்து போகக்கூடாது. அவள் இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவள் இல்லைன்னா கதிருக்குமே கஷ்டமாக இருக்கும். ஐயோ தமிழ் என்னவா? அவள் இங்கேருந்து போயிட்டானா எல்லாரும் ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாது. அவள் எங்கள் கூடயே இருக்கணும். எப்பயும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தானே வழி விடணும். பார்த்துக்கலாம். சரி, நாமளும் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
என்ன கூப்பிட கூப்பிட வந்துட்டே இருக்க?
என்ன கசாயம் குடிச்சிட்டியா?
ம், அதெல்லாம் குடிச்சிட்டேன். நான் தான் கூப்பிட்டுட்டே இருக்கல, நிற்கலாம்ல, எதுக்கு வந்துட்டே இருக்க? நான் கிச்சன் போயிட்டு வர்றதுக்குள்ளே கிளம்பிட்டேன்.
டைம் ஆயிடுச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
ஓ சரி சரி. இனிமேல் எங்கே போகிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு போ.
என்ன புதுசா இருக்கு?
புதுசோ பழசோ சொல்லிட்டு போ.
சரிங்க மேடம், சொல்லிட்டு போறேன்.
ஆ சரி, இப்போ போயிட்டு எப்போ வருவ?
தெரியலையே,
சொல்லு.
மதியமா வந்துடுவேன். ஏன்?
இல்லை கேட்டேன் எப்போ வருவேன்னு.
சரி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன கேட்கணும்?
நான் கேட்குறேன், நீ ஆன்சர் பண்ணு.
ம் கேளு.
இதை நான் விளையாட்டா கேட்கல, சீரியஸா கேட்குறேன். நீயும் சீரியஸாக தான் ஆன்சர் பண்ணணும் சொல்லிட்டேன்.
ம் கேளு. சரி, நான் விளையாடல, சீரியஸாகவே ஆன்சர் பண்ணுறேன், என்னன்னு சொல்லு.
உன்னை வந்து யாராவது கூட்டிட்டு போறதுக்கு வந்தாங்க அப்படின்னா நீ போயிடுவியா எங்களை விட்டு?
அதான் நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கல.
என்னன்னு?
நீயா இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன்னு சொல்லி, அப்படி யாராவது வந்தாங்கன்னா நீ என்னை போக சொன்னால் மட்டும்தான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன். அம்மா ஒருத்தங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா அது லாஸ்ட் வரைக்கும் காப்பாற்றுவா. நீ போகணும்னு சொல்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன். நான் போகக்கூடாதா இருக்கணுமான்றது நீ தான் முடிவு பண்ணணும். அது உன் கையில் தான் இருக்கு.
அப்போ யாராவது வந்து கேட்டாங்கன்னா நான் வீட்டிலனா என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணுவேன்? நான் எதுவும் பண்ண மாட்டேன். இப்போ எப்படி இருக்கிறேனோ அப்பயும் அப்படி தான் இருப்பேன். வேற என்ன பண்ணுவேன்?
என்கிட்டலாம் எதுவும் கோச்சிக்க மாட்டீங்க, பேசாமலாம் போயிட மாட்டீங்க.
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து.
அப்படின்னா யார் வந்து கேட்டாலும் உன்னை நான் விட மாட்டேன், பார்த்துக்கோ.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். என்ன திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
கேட்டு வச்சுக்கிட்டா பின்னாடி யூஸ் ஆகும்ல, அதுக்காக.
ஆ சரிதான்.
சரி, நான் வெளியே போகிறேன். உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கா எதுவும் வேண்டாம். தமிழுக்காக வேணா ஏதாவது வாங்கிட்டு வா.
தமிழுக்கெல்லாம் எதுவும் வாங்கிட்டு வந்து தர முடியாது. உனக்கு வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அவளுக்கெல்லாம் வாங்கி தர முடியாது, ஆல்ரெடி நிறையா இருக்கு. அப்புறம் அண்ணி என்ன அவ்வளோதான், அப்புறம் என்னை தொலைச்சிடுவாங்க.
பரவாயில்ல, வாங்கிட்டு வாங்க.
ஏய், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
சரி, உனக்கு டைம் இருக்குல்ல, நீ கிளம்பு.
ஏன் என்னை பார்த்து சொல்ல மாட்டியா?
ம்
நீ என்ன பார்க்க மாட்டேங்கிறல்ல, அது மாதிரி நானும் உன்னை பார்க்க மாட்டேன்.
இப்போ நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
அப்போனா முன்னாடி வா.
அதெல்லாம் வர முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க. சீக்கிரமாக வந்துடு.
வரேன்.
Thank you
எதுக்கு?
எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும்னா?
எல்லாத்துக்கும் தான். அப்புறம் சாரி
எதுக்கு சாரி?
உன்னை ஹேட் பண்ணதுக்கெல்லாம்.
என்ன திடீர் திடீர்னு?
என்னன்னு தெரில, உன்கிட்ட இப்போ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான். அப்புறம்
அப்புறம் என்னன்னு சொல்லு. ஏய் சொல்லு என்னன்னு.
இன்னைக்கு
இன்னைக்கு?
நான் மட்டும் அழகா இல்லை, நீயும் தான் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
ஓய், நாளைக்குன்னு எனக்கு தெரியும். உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
<laughs>
ஓய், சீக்கிரமாக போயிட்டு வா. உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
சரி வந்துடுறேன், போயிட்டு வரேன்.
ம்.
தாய்மடி வேண்டாம், உன் புன்மடி போதும். அதில் தூக்கம் கொள்கையில் ஏக்கம் மயக்கம் கொள்ளுமே. பல ஜென்மங்கள் வேண்டாம், இந்த இன்பங்கள் போதும். நம் காதல் கனவுகளின் காலம் நீளம் தானே. நிழல் உலகில் நிஜமாக வாழ்கிறாய் எங்கெங்கும்.
சாப்பிட்டியா?
இல்லை, நீ?
இல்லை, சாப்பிடல.
ஏன்?
நீ ஏன் சாப்பிடல?
எனக்கு பசிக்கல, நான் சாப்பிடல. நீ ஏன் சாப்பிடல?
ம் சரி, சாப்பிட்டுட்டு போகலாம்.
எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேணும். எனக்கு பசிக்குது. உன்னால தானே கையில் அடிபட்டுச்சு. உன்னால எனக்கு சாப்பாடு கூட தர முடியாதா?
என்னோட ஹெல்ப் தான் உனக்கு தேவையில்லையே.
தேவையில்ல தான், யாருக்கு வேணும்? ஆனால் இப்போ போய் யார்ட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாதே. கீர்த்தி இருந்தா எனக்கு எல்லாமே அவளே பண்ணிடுவா. அவ இல்லை, அதனால மட்டும்தான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்குறேன். மாறன் இருந்திருந்தா கூட.
போதும், நிறுத்து. உனக்கு என்ன இப்ப சோறு வேணும்?
ஆமாம்.
வாங்கி தரேன், வா.
என்ன, என்கிட்டயே காசு இருக்கு, எனக்கு வாங்கிக்க தெரியும். சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணு.
என்ன ஊட்டி வேணுமா?
ஹெல்ப் தான் பண்ண சொன்னேன்.
சரி தாயே, ஹெல்ப் பண்றவா?
எனக்கு தோசை தான் வேணும்.
தோசைக்கு பிறந்தவளே வந்து தொல்லடி.
என்ன நீ ஓவரா பேசுற? பசியில் இருக்கேன், அதனால தான் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னா அவ்வளோதான் நீ.
வீராப்பா பேச வேண்டியது, அப்புறம் என்கிட்டயே வந்து நிக்க வேண்டியது.
ஏய், உன்னால் பண்ண முடியுமா முடியாதா?
தெய்வமே, கோவப்படாதீங்க தெய்வமே. வாமா வா, நான் எதுவும் பேசல.
ம்
நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேட்குறேமா. சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்டேஷன் போயிடலாம்.
ம் சரி. வள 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 வளன்னு பேசிட்டே இருப்பியா? எனக்கு வேற பசிக்குது.
நான் இனிமேல் எதுவுமே பேச மாட்டேமா.